நான் எவ்வளவு கல்வி அமைச்சர் பார்த்துருங்க. அன்பழகில இருந்து, ஆற்காடு வீராசாமியில இருந்து, செங்கோட்டையில இருந்து, சி வி சண்முகம் இருந்து பார்த்துருக்கிறேன், பொன்முடி தங்கந்தனசன் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கல்வி அமைச்சர் நான் பார்த்துட்டே இல்லைங்க. ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கறாங்க, கல்வித்துறை அமைச்சர்கிட்ட செய்தியாளர் கேள்வி கேட்கறாங்க, இந்த பணி நியமனம் என்னாச்சு, மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரும் பணி நியமனம் என்னாச்சுன்னு கேட்கறாங்க. விரைவில் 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 இருக்கட்டும். அடுத்த இன்னொரு வழக்கு வழக்கு இருக்குங்க. ஆனா வழக்கை கொண்டு நாங்க கொண்டு வர முயற்சி பண்றோம், தடை போடுறாங்க. கேவலமா இல்ல? நீ அரசு அரசு தானே வழக்கை கொண்டு வரணும், யார் தடுக்கிறது? அரசுக்கு தானே அதிகாரம் இருக்கு. இந்த வழக்கை யார் தடுக்கிறது சொல்லுங்க எனக்கு, யார் தடுக்கிறது? அப்ப என்ன உங்களுக்கு என்ன அதிகாரம் என்ன உங்களுக்கு? அதிகாரமே கிடையாதா? டம்மியா? முதலமைச்சர் அவர்களே, பிப்ரவரி இருபத்தி எட்டுக்குள் பணி ஆணை கொடுங்க, இல்ல கல்வித்துறை அமைச்சரை மாத்துங்க. ஒரே வார்த்தை, கல்வித்துறை மாத்துங்க. இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, ஆசிரியர் திட்ட மனசு ஒருங்கிணைப்பாளர், தயவு செய்து போசி தூக்குங்க, வேற தூக்குங்க, தேவையில்ல, நம்பி ஏமாந்தோம். பனி புயல் என்னது கூண்டு இதை போட்டு நான் வந்தேன். என்ன சொல்றது, புயல் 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 எச்சரிக்கை கடந்த மூன்றரை மணிக்கு கிளம்பி வந்தேன். முதலமைச்சர் கல்வித்துறை அமைச்சரை பார்க்கறதுக்கு வாங்க, உங்களுக்கு டைம் வாங்கி கொடுக்க வாங்கன்னாரு. ஒருத்துக்கும் முடிஞ்ச ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. கேவலம் நான் தான் மழையில போட்டு சிக்கி, புயல போட்டு சிக்கி ஒரு மூலையில படுத்துன்னு கிடந்தேன். நான் படுவாய் பசங்களா, ஏன்டா எங்க தாலியை அறுத்து கொட்டிக்கிறீங்க? பதவி எங்களுக்கு கொடுங்க, நாங்க என்ன உங்கள்கிட்ட பிச்சை கேட்கிறோம், எதுக்கு எங்களை வந்து இப்படி தாமதப்படுத்துறீங்க? பணி நியமனம் கொடுங்கள், பணி நியமனம் கொடுங்கள். இனிமேல் முதலமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுப்பது கிடையாது. சாவுக்கான போராட்டம் கிடையாது. இதை முடிச்சிடும், சாவுக்கான போராட்டம் இது. செஞ்சு சொன்னீங்க, செஞ்சீங்களா? சொன்னீங்க, செஞ்சீங்களா? இதான் உங்கள்கிட்ட கேட்க போறோம். இங்க வந்து உள்ள அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.